Hello everyone, நான் டாக்டர் விவேக், பச்சிளம் குழந்தை நிபுணர், KIMSHEALTH Nagercoil. நீங்கள் புதிதாக பிறந்த குழந்தையின் பெற்றோர்களா? அப்படி இருந்தால் நான் சொல்கிற செக்லிஸ்ட் படி இந்த டெஸ்ட்டில் உங்கள் குழந்தைக்கு பண்ணியிருக்காங்களாங்கிறத பார்த்து கவனிச்சுக்கோங்க. முதலாவது, குழந்தை பிறந்ததும் குழந்தைக்கு உறுப்புகள் ஏதாவது கோளாறு இருக்கா அப்படிங்கிறதுக்காக நாங்கள் ஸ்க்ரீனிங் பண்ணுவோம். அப்படி பண்ணும்போது கண்கள் நல்லா இருக்கான்னு பார்க்கறதுக்காக ரெட் ரிஃப்ளெக்ஸ் அப்படின்னு ஒரு டெஸ்ட் பண்ணுவோம். அது பண்ணியிருக்காங்களாங்கிறத கவனித்து பார்த்துக்கோங்க. ரெண்டாவது, பிறந்த எல்லா குழந்தைங்களுக்கும் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் மஞ்சள் காமாலை அளவு செக் பண்ணி பார்க்கணும். ஒரு சில ஹைரிஸ்க் பேபிஸ்க்கு கொஞ்சம் முன்னக்கூட்டியே செக் பண்ண தேவை இருக்கலாம். அது பிளட் டெஸ்ட்டாகவும் செஞ்சு பார்க்கலாம், இல்லை தோல் டெஸ்ட்டாகவும் செஞ்சு பார்க்கலாம். மூணாவது, தைராய்டு டெஸ்ட். பிறந்த எல்லா குழந்தைங்களுக்குமே தைராய்டு சுரபி ஃபங்க்ஷன் நார்மலாக இருக்கான்னு பார்க்கறதுக்காக டிஎஸ்ஹெச் தேவைப்பட்டால் ஃப்ரீ டி ஃபோர் அப்படிங்கிற லெவல் செக் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்கும். அம்மாவுக்கு தைராய்டு பிரச்சனை இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி நர்ஸ் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துக்கணும். நாலாவது, பல்ஸ் ஆக்சிமெட்ரி ஸ்க்ரீனிங் டெஸ்ட். அப்படின்னா என்னென்னா, பிறந்த குழந்தைங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அப்புறமா கையிலையும் கால்லையும் ஆக்சிஜன் லெவல் செக் பண்ணி பார்ப்போம். எதுக்காக அப்படின்னா குழந்தைக்கு உயிருக்கு ஆபத்து தரக்கூடிய ஏதாவது ஹார்ட் ப்ராப்ளம் இருந்தால் அதன் மூலமாக கண்டுபிடிச்சிக்கலாம். அஞ்சாவது, ஹியரிங் டெஸ்ட். எல்லா குழந்தைங்களுக்குமே செவித்திறன் நல்லா இருக்கான்னு பார்க்கறதுக்காக ஆட்டோஅகஸ்டிக் எமிஷன் அப்படிங்கிற ஒரு டெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கும். அது பண்ணியிருக்காங்களான்னு பார்த்துக்கோங்க. ஆறாவது, நியூபார்ன் ஸ்க்ரீனிங் டெஸ்ட். அப்படின்னா என்னென்னா, குழந்தைக்கு மெட்டபாலிக் இல்லை ஜெனட்டிக் ப்ராப்ளம் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்காக ஃபியூ ட்ராப்ஸ் ஆஃப் பிளட்டை வச்சு டெஸ்ட் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்கும். இது ஒரு ஆப்ஷனல் டெஸ்ட், தேவைப்பட்டால் பண்ணிக்கலாம், அது பேரண்ட்ஸோட சாய்ஸ். ஸோ உங்களுக்கு மேலும் ஏதாவது தகவல் தெரியணும் அப்படின்னா you can contact us at KIMSHEALTH Nagercoil. Thank you.